Sri குருப்யோ நமஹ. வாழ்வில் வசந்தம் தரும் வசந்த நவராத்திரி. பொதுவாகவே ஒவ்வொரு வருஷத்திலையுமே நான்கு நவராத்திரிகள் கொண்டாடப்படுகிறது. தை மாதம் அமாவாசை முடிந்த மறுநாளில் இருந்து கொண்டாடப்படுவது ஷியாமலா நவராத்திரி. ஆனி மாதம் அமாவாசை முடிந்த மறுநாளிலிருந்து கொண்டாடப்படுவது ஆஷாட நவராத்திரி. பங்குனி மாதம் அமாவாசை முடிந்த மறுநாளில் இருந்து கொண்டாடப்படுவது வசந்த நவராத்திரி. புரட்டாசி மாதம் அமாவாசை முடிந்த மறுநாளில் இருந்து கொண்டாடப்படுவது சாரதா நவராத்திரி. அந்த காலத்துலலாம் இந்த நான்கு நவராத்திரியுமே மிகவும் விசேஷமாக எல்லாரும் கொண்டாடிட்டு இருந்தோம். இப்போ சாரதா நவராத்திரி மட்டும் மிகவும் பிரசித்தமாக இருக்கிறது. தேவி உபாசகர்களால கொண்டாடப்படுகிறது இப்பவும் மற்ற மூன்று நவராத்திரிகள். அதுல குறிப்பா இந்த வசந்த நவராத்திரியானது ஒவ்வொரு மனிதனுக்குமே வாழ்க்கையில வசந்தம் தரக்கூடிய நவராத்திரி. இந்த நவராத்திரி தினத்துல அம்பால பிரார்த்தனை பண்ணினோம்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் நீங்கி மகிழ்ச்சி கிடைக்கும், குடும்ப ஒற்றுமை கிடைக்கும். இந்த நவராத்திரி ஒன்பது நாட்களுமே அம்பால பிரார்த்தனை பண்ணிக்கணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அம்பாள் கோவிலுக்கும் போய் அம்பாளுக்கு அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்து பக்தியோட பிரார்த்தனை பண்ணிக்கணும். இந்த ஒன்பது நாட்களுமே அம்பாளுடைய ஸ்லோகங்களை சொல்றது பல மடங்கு பலன்கள் தரும். தெரிஞ்சவா லலிதா சகஸ்ரநாமம் சொல்றது ரொம்ப விசேஷம், லலிதா பஞ்சரத்னம் சொல்றது ரொம்ப விசேஷம். அம்பாளுடைய ஸ்லோகங்கள் எதுவா இருந்தாலும் சொல்றது அதிக பலன்களை தரும். குறிப்பாக இந்த வீடியோல இந்த ஒன்பது நாட்களும் சொல்லக்கூடிய ஒவ்வொரு நாளுக்கும் சொல்லக்கூடிய ஸ்லோகங்கள் போட்டிருக்கு. இந்த ஒன்பது ஸ்லோகத்தையும் தனித்தனியாக ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை செய்ய பல மடங்கு பலன்கள் கிடைக்கும், தீர்க்க சௌமாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும். இந்த சக்தி வாய்ந்த ஒன்பது ஸ்லோகங்களையும் படித்து மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களையும் படிக்க செய்ய நமக்கு அதிக புண்ணியம் கிடைக்கும். எப்பவுமே நம்மளுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை அடுத்தவாளுக்கு சொல்லி கொடுத்தோம்னா நம்மளுக்கு ரெண்டு மடங்கு புண்ணியம் கிடைக்கும். நம்ம சொன்னதுக்கு உண்டான புண்ணியமும் கிடைக்கும், சொல்லி கொடுத்த புண்ணியமும் கிடைக்கும். அதே மாதிரி இந்த வீடியோவை ஷேர் பண்ணி எல்லாரும் படிச்சான்னா எல்லாருக்குமே ரெண்டு விதமான பலன்கள் கிடைக்கும். எல்லாருமே இந்த வசந்த நவராத்திரியை தவற விடாம அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு வாழ்க்கையில வளமோடும் நலமோடும் இருக்க நானும் அன்னை பராசக்தியை பிரார்த்திக்கிறேன்.
வசந்த நவராத்திரி முதல் நாள் ஸ்லோகம். ஓம் மகாதேவீம் மகாசக்திம் பவானீம் பவவல்லபாம் பார்வதி பஞ்சரணகரீம் வந்தே த்வாம் லோகமாதரம். நவராத்திரி இரண்டாவது நாள் ஸ்லோகம். ஓம் பக்தி பிரியாம் பக்திகம்யாம் பக்தானாம் கீர்த்திவர்திகாம் பவப்ரியாம் சதீம் தேவீம் வந்தே த்வாம் பக்தவத்சலாம். நவராத்திரி மூன்றாவது நாள் ஸ்லோகம். ஓம் அன்னபூர்ணாம் சதாபூர்ணாம் பார்வதீம் பர்வபூஜிதாம் மகேஸ்வரீம் விஷாரூடாம் வந்தே த்வாம் பரமேஸ்வரீம். வசந்த நவராத்திரி நான்காவது நாள் ஸ்லோகம். ஓம் காலராத்ரீம் மகாராத்ரீம் மோகராத்ரீம் ஜனேஸ்வரீம் சிவகாந்தாம் சம்புசக்திம் வந்தே த்வாம் ஜனனீமுமாம். வசந்த நவராத்திரி ஐந்தாவது நாள் ஸ்லோகம். ஓம் ஜகத்தாத்ரீம் ஜகத்தாத்ரீம் ஜகத்சம்ஹாரகாரிணீம் முனிபிः சம்ஸ்துதாம் பத்ராம் வந்தே த்வாம் மோக்ஷதாயினீம். வசந்த நவராத்திரி ஆறாவது நாள் ஸ்லோகம். தேவதுக்க ஹராம் மாம்பாம் சதா தேவசகாயகாம் முனிதேவை சதா சேவ்யாம் வந்தே த்வாம் தேவபூஜிதாம். வசந்த நவராத்திரி ஏழாவது நாள் ஸ்லோகம். த்ரிநேத்ராம் சங்கரீம் கௌரீம் போகமோக்ஷப்ரதாம் சிவாம் மகாமாயாம் ஜகத்பீஜாம் வந்தே த்வாம் ஜகதீஸ்வரீம். வசந்த நவராத்திரி எட்டாவது நாள் ஸ்லோகம். சரணாகத ஜீவானாம் சர்வதுக்க விநாசினீம் சுக சம்பத்கராம் நித்யம் வந்தே த்வாம் பிரகிருதிம் பராம். வசந்த நவராத்திரி ஒன்பதாவது நாள் ஸ்லோகம். ஓம் ஆயுர்தேஹி தனம் தேஹி வித்யாம் தேஹி மகேஸ்வரி சமஸ்த சௌபாக்யம் தேஹி தேஹி மே பரமேஸ்வரி.
சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.
இந்த ஒன்பது நாட்களும் குறையாத செல்வங்கள் தரும் ஸ்ரீ தனலக்ஷ்மி மந்திரத்தை தினமும் நூற்றி பன்னிரெண்டு முறை வீதம் ஒன்பது நாட்களும் ஆயிரத்தெட்டு முறை ஜபம் செய்து ஸ்ரீ மகாலட்சுமி பிரதிமை டாலர் அப்படின்னு சொல்லுவா, அதுவும் குங்கும பிரசாதமும் தபாலில் அனுப்பி வைக்கப்படும். மேலும் விவரங்களுக்கு homam and pooja service Sastrigal dot pooja service at Gmail dot com, website W W W dot Sastrigal dot net, mobile number double eight two five seven five eight seven two one.